நெல்லை மாவட்ட மொத்த மற்றும் சில்லறை முட்டை வியாபாரிகள் கலந்தாய்வு கூட்டம் பாளையங்கோட்டையில் இன்று நடந்தது. கூட்டத்திற்கு தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் நலச்சங்க ஒருங்கிணைப்பாளர் செல்லப்பாண்டி தலைமை வகித்தார். நெல்லை மாவட்ட மொத்த மற்றும் சில்லறை முட்டை வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் ஆனந்த்குமார், கோபோல் அந்தோணி, ரஹ்மத்துல்லா, முத்துப்பாண்டி, அல்லா பிச்சை உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். கூட்டத்தில் நாமக்கலுக்கு சென்று முட்டையை கொள்முதல் செய்துவிட்டு சரக்கு லாரிகளில் கொண்டு வந்து இங்கு விற்பனை செய்வதற்குள் முட்டை விலையில் ஏற்றம் இறக்கம் நிலவுவதால் நெல்லை மாவட்ட முட்டை வியாபாரிகள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். எனவே திங்கள், வியாழன் வாரம் இருமுறை முட்டை விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். மேலும் பண்ணை வியாபாரிகள் நேரடியாக வந்து விற்பனை செய்வதை நிறுத்த வேண்டும். தென் மாவட்டங்களில் முட்டை விலையை இங்கு உள்ள முட்டை வியாபாரிகளே நிர்ணயம் செய்து கொள்வது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
வணக்கம், என் பேர் செல்லப்பாண்டி, தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு கூட்டம், முதல் கலந்தாய்வு கூட்டம் போட்டிருக்கோம். இந்த கூட்டம் ஏன்னா நாமக்கல்ல இப்ப திடீர் திடீர்னு விலை மாற்றங்கள் செய்யறாங்க. இப்ப நடைமுறைக்கு தினசரி மார்க்கெட்டு கொண்டு வந்திருக்காங்க. அந்த தினசரி மார்க்கெட்டு எங்களுக்கு உண்டான வியாபாரிகளுக்கு ஏகப்பட்ட நஷ்டத்தை ஏற்படுத்துது. இத தினசரி மார்க்கெட்டு இல்லாம பழைய முறையா இரண்டு இரண்டு மார்க்கெட்டா வேணும்னு நாங்க சங்கம் அமைச்சு எங்களுக்கு உண்டான தீர்மானங்கள் போட்டு அரசு வாயிலாக இந்த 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 ப்ராப்ளத்தை அரசாங்கம் மூலியமா தெரிவிச்சு எங்களுக்கு உண்டான தீர்வை ஏற்படுத்தி தர்றதுக்காண்டி இந்த சங்கம் அமைச்சிருக்கோம். மேலும் மக்களுக்கு நேரடியாக சரியான முட்டையை விற்பனைக்கு செய்யறதுக்கும் நாங்க ஒரு ஒரு அமைப்பு இந்த சங்கம் உருவாக்கிட்டு இருக்கோம். நாமக்கல்ல பண்ணையாளர்கள் நேரடி விற்பனைக்கு வந்துட்டாங்க. இதனால தமிழ்நாட்டுல இருக்கிற சில்லறை மொத்த முட்டை விற்பனையாளர்கள் தொழிலை விட்டு வெளியே போற அவல நிலை ஏற்பட்டிருக்கு. பண்ணையாளர்களும் ட்ரேடர்ஸும் நாமக்கல் ட்ரேடர்ஸும் ஒருங்கிணைந்து நேரடி விற்பனைக்கு வந்துட்டாங்க. இதனால இதே வாழ்வாதாரமா வச்சு இங்க முட்டை வியாபாரம் பார்த்துட்டு இருக்க எங்களை மாதிரி லட்சக்கணக்கான முட்டை வியாபாரிகள் அனைவரும் இப்பயே ஓரளவுக்கு முட்டை தொழிலை விட்டு அடுத்தடுத்த தொழிலுக்கு போயிட்டாங்க. இருக்கிற முட்டை வியாபாரிகளாவது ஒருங்கிணைச்சு எங்களுக்கு உண்டான நஷ்டத்தையோ எங்களுக்கு உண்டான பிரச்சனைகளையோ நேரடியா தீர்மானம் போட்டு அரசு வாயிலாக எங்க பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காண்டி இந்த சங்கம் அமைச்சிருக்கோம். இத மனுவா நாங்க அரசு அதிகாரிகளிட்டும் அரசு அரசுகிட்டையும் நேரடியாக தெரிவிக்க போறோம். மேற்கொண்டு நாமக்கல் பண்ணக்காரவங்க எங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை ஏற்படுத்தி எங்களுக்கு உண்டான அதாவது கடுமையான போட்டியை உருவாக்குறாங்க. அந்த போட்டி இல்லாம நாங்க எல்லாம் ஒன்று ஒருங்கிணைஞ்சு ஒரே மாதிரி விற்பனையை உருவாக்குறதுக்கும் இந்த சங்கம் அமைச்சிருக்கோம். விலை விலையில வித்தியாசம் இல்லாம ஒரே மாதிரி விற்பனை செய்யறதுக்கு நாங்க ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம்.
எல்லா வியாபாரியும் ஒற்று ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும்.